அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நேற்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சேர்ந்த தொண்டர்கள் அடித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கு யூடியூப்ல எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவருடைய அந்த இயக்கத்தினுடைய சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன, எல்லா மேடையிலும் தலைவர் எழுச்சி தமிழரையும் விமர்சனம் செய்து கொண்டுதான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. அதனால அடித்தது முதல்ல ஒரு தவறாக இருந்தாலும், ஆனால் அவருடைய பேச்சு மிக கேவலமான ஒரு செயல். அவருடைய ஒரு அரசியலுடைய ஒரு இயக்கம் என்றால் அவருடைய கொள்கை வேண்டும். அந்த இயக்கத்தை எப்படி வழிநடத்துவது, அந்த மக்களுக்காக என்னென்ன நம்ம அரசிடம், தமிழக அரசிடம் என்ன கோரிக்கை வைப்பது, அந்த மக்களுக்கு என்ன நல்லது செய்ய வேண்டும் என்று ஒரு கொள்கை வேண்டும். ஒரு எதுவுமே ஒரு அறிவு கூட இல்லாமல், ஒரு புத்தியும் இல்லாமல் மேடைக்கு மேடை வந்து தலைவர் எழுச்சி தமிழரை வந்து விமர்சனம் செய்யறதான் அவனுடைய வேலையாகவே இருக்குது. அதனால எங்களுடைய தலைவர் வந்து இன்னும் ஒரு இத்தனை குறைந்த வருடங்களாக எல்லா மேடைகளிலும் தலைவர் எழுச்சி தமிழரை வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறார். எங்கள் தலைவர் ஏதாச்சும் ஒரு மேடையில் அது கண்டிச்சோ இல்லை அவர் பேரை சொல்லியோ எங்கனையாச்சும் சொல்லியிருக்கிறாரா? சொல்ல மாட்டார். ஆனால் தொண்டர்கள் அப்படி இல்லைல்ல. ஒரு தலைவனு ஒன்று இருந்துச்சுன்னா எந்த கட்சி த தொண்டனாக இருந்தாலும் அந்த தலைவரை வந்து விமர்சனம் செய்தாலோ ஒரு அநாகரிகமான வார்த்தைகளாக பேசினாலோ கண்டன குரல் தொண்டர்கள் எதிரொலிக்கத்தான் செய்யும். யார் பேசினார்களோ அவர்களுக்கு எதிராக ஒன்று கண்டனத்தை தெரிவிப்பார்கள். இப்படி ஒரு செயல் கண்டிப்பாக நடக்கும். எங்கேருந்து யார் பேச சொன்னது? அவருடைய இவர் இப்படி கேவலமாக பேசுகிற தலைவரை அவருக்கு யார் அந்த வேலையை கொடுத்தது? யார்? ஆர்எஸ்எஸ்ஆ இல்லை சாதி இந்துக்களா? யார் கொடுத்தது? இப்போ வக்காலத்து வாங்கிக்கிட்டு இப்போ சில கட்சிகள்லாம் வக்காலத்து வாங்கிட்டு இந்த பிரச்சனைக்கு வந்து முன்னெச்சரிக்கையாக இது நடந்தது ரொம்ப கண்டனத்துக்குரியது, விடுதலை சிறுத்தையின் கட்சியை வந்து இப்படிலாம் ஒரு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வக்காலத்து வாங்கிட்டு சில பேர் வர்றாங்க. அட அறிவட்டவனே, மேடைக்கு மேடை வந்து பேசுறான்ல, மேடைக்கு மேடை ஒரு தலைவர் வந்து எப்படி பேசணும்னு நாகரிகமே தெரியாமல் தக்குரித்தனமாக பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அப்ப எங்க போனீங்க நீங்க? எங்க போனீங்க? என்னைக்கு வக்காலத்து அப்படிங்கிறப்ப இது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பிஜேபியினுடைய சாதி வெறியனுடைய துணை போகக்கூடியவர் தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அவர் சொல்ற அந்த வேலையை வந்து தவறாமல் இவர் செய்கிறார். நம்ம செய்ய முடியாததை அப்படி ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை சாதி வெறியர்களுக்கு துணை போய் தான் சொந்த சமூகத்தையே காட்டி கொடுக்குற வேலை தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செய்கிறார்கள். இப்போ ஒரு மாவட்டத்தில் நடந்துச்சு அவருடைய பேச்சு. இன்னமும் அவர் சொல்றாரு, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து சொல்றாரு, திருமாவளவன் வந்து நைட்ல பாதி நேரத்துல ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் ஆட்டோல தான் லுங்கி கட்டிக்கிட்டு தான் வர்றாரு, என்னால் ஆட்டோ மறைக்க தெரியாதா, மறைச்சு பாடுறான், மறைச்சு பாரு உன்னால. டேய் நீ பேசுனதுக்கே இந்த நிலைமைனா அவர் வந்து உன்னை மாதிரி தக்குரி கிடையாது. இந்த மக்களுக்காக மக்களை காட்டி கொடுத்து இப்ப வந்து உனக்கு வந்து கோடிக்கணக்கான சொத்து உன் பேர்ல இருக்குது, கோடிக்கணக்கான சொத்து உன் பேர்ல இருக்குது. என்ன அந்த மக்களுக்காக இப்ப கோரிக்கை வைக்கிற, ஏதோ வந்து பண்டு வந்து இந்த மக்களுக்காக வந்துச்சு, ரெண்டு கோடி தான் செலவழிச்சாங்க, மீதி ஒரு முப்பது நாற்பது கோடிக்கு மேல ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ற. ஆட்சி ஆள்றது யாரு? ஆட்சி ஆள்றது யாரு? நீ கண்டனம் யார யாரை நீ பேசணும்? தமிழ் தமிழ்நாட்டு அரசு முதல்வரை பேசணும், ஆளுங்கட்சியை பேசணும். அதுதான் ஒரு அரசியலுடைய நாகரிகமான ஒரு இயக்கத்துடைய நாகரிகமான ஒரு தலைவன். நீ திருமாவளவனை குறிவைத்து நீ எல்லா மேடைகளிலும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு இதே நிலைமை தான், இதே நிலைமை தான். இதை விட கேவலமான செயல்லாம் நடக்கும். இது கத்தி நீ வந்து பிக் பாயிண்ட் அடிக்கிறக்கூடிய நீ வந்து பிக் பாயிண்ட் அடிக்கிறது தான் உன்னுடைய தொழிலா இருந்துச்சு. ஏர்போர்ட் மூர்த்தி ஏன் பேர் வந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, அதுக்கு சில வரலாறுகள் இருக்குது. அந்த வரலாறு நீ எப்படி நேற்று வந்து உனக்கு எப்படி கத்தி வந்துச்சு? பிக் பாயிண்ட் அடிக்கிற கத்தி பின்னாடி இருந்து ஒரு விடுதலை சிறுத்தை தொண்டன் மீது கையை கீறி இருக்கிற, நீயே அடிச்சிருக்க, நீயே அடிச்சிருக்க. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான புத்தி உனக்கு. ம் நீ பேசுறத நாகரிகமா பேசு, அரசியலை வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக நீ பேசு. அதை பேச உனக்கு புத்தி இல்லை, அறிவு இல்லை. நீ எல்லாம் எங்களுக்கு தலைவருக்கு நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளா முதல்ல சொல்லு. நீ யாரா இருந்தாலும் இருந்துட்டு போ, சொந்த சமூகமா இருந்தாலும் நீ பேசுறது வந்து பெரிய கேவலமான ஒரு செயல். ஏதாச்சும் ஒரு அரசியல் தலைவரை வந்து ஒரு நா ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க ஒரு கட்சியினுடைய தலைவர், கோடிக்கணக்கான தொண்டன் தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி, உன்னை மாதிரி லெட்டர் வீடு வச்சுக்கிட்டு ஒரு இயக்கத்தை ஒரு சில மாவட்டங்களில் வச்சுக்கிட்டு நடத்தக்கூடிய கட்சி கிடையாது. புரியுதா? உன்னுடைய சமூகத்துக்கு எத்தனையோ இன்னல்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீ இப்ப என்னமோ இது சுயசாதி பற்று மற்ற சாதி நட்பு அப்படின்னு சொல்றிய, எந்த சாதிக்காரன் உனக்கு வந்து உண்மையா இருந்திருக்கான் சொல்லு? உன்னை எந்த இடத்துல உனக்கு உனக்கான உரிமை எந்த இடத்துல உனக்கு கொடுக்குறாங்க சொல்லு. இல்ல நீ வாங்கி கொடு பார்ப்போம், இல்ல அதுக்காண்டி போராடு பார்ப்போம், இல்ல நீ போராடுற இடத்துக்கு அந்த வர சொல்லு பார்ப்போம். நீ தேவையில்லாம எங்களுடைய தலைவர் அரசியலை நோக்கி அவர் வாட்டுக்கு போயிடுற. பொதுநல அரசியல் சாதியை கடந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு எங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தலைவர் வந்து நாங்க அந்த கொள்கையில நாங்க போய்கிட்டு இருக்கோம். நீ சொந்த சாதியை தூக்கி பிடித்து கொண்டு சாதி பற்ற பேசி கொண்டு இருக்கிற, பேசிட்டு போ. உன்னை யாரும் நாங்க சொல்லலையே. எங்க தலைவரை நீ பேசக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். எங்க தனி செருப்படிப்பட்ட செருப்படிப்பட்ட இதே இதுல எல்லா மாவட்டத்திலையும் நடக்கும். நீ அதனால தலைவரை வந்து விமர்சனம் பண்றத உன்னுடைய கொள்கையா இருந்துச்சுன்னா மாத்திக்க, இல்லாட்டி நீ கண்டிப்பா நீ மாத்தப்படுவாய். விடுதலை சிறுத்தையின் தொண்டன் கையினால இந்த இப்படிப்பட்ட செயல்கள், அநாகரிகமான செயல்கள் நடக்கத்தான் செய்யும்.
புரியுதா? அதனால கவனமா கவனமா பேசு, கவனமா அரசியல் பண்ணும். முதல்ல நீ ஓ மேல தப்ப வச்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் ரவுடிகள் அப்படி இப்படின்னு இதெல்லாம் பேசக்கூடாது. சும்மா என்ன மிரட்டி பார்க்குறியா? யாரை மிரட்டி பார்க்குற? எத்தனையோ இது அதை தாண்டி தான் வந்து நிற்குது கட்சி. சாதி வெறியர்களுக்கு தாண்டி தான் அந்த கட்சி நிற்கிது, தொண்டர்கள் நிற்கிறாங்க, கட்சியினுடைய பொறுப்பாளர் நிற்கிறாங்க. நீ எல்லாம் ஏமாத்திரம். ஒரு சாதி இந்துக்கு எதிராக எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கொலைகள், வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பேச அருகதை இல்லை, துப்பு இல்லை. நீ எல்லாம் சொந்த சாதிக்கார சொந்த ஒரு தலைவரை நீ பேசிக்கிட்டு இருக்க. வெக்கம் இல்லாம ஒருதலை பட்சமா ஒரு ஆர்எஸ்எஸ்க்கும் சாதி இந்துக்களுக்கும் துணை போய் கொண்டு வா கொடுக்குற கூலிக்கு மாரடிச்சுக்கிட்டு இருக்கிற கேவலமான ஆளு நீ. எங்க தலைவரை எங்க கட்சியும் நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க. ஆ பொது வழியில நடமாட முடியாது. நீ என்ன தொட்டு பாரு, தலைவர் வந்து ஆட்டோல வர்றாரு, லுங்கி கட்டிட்டு வர்றாரு, ஆனா ஆட்டோ மறைக்க தெரியாதா? வா நுப்பாட்டு தெரியா, நுப்பாட்டி பாரு, காணாம போயிடுவ. புரியுதா? அரசியல்னா அரசியல் நாகரிகமா பேசு. நீ எந்த யார் வேணாலும் கூட்டு வச்சுக்க, எந்த சாதிக்காரனாலும் கையில வச்சுக்க, எந்த கட்சினாலும் நீ மாரடி, அவன் கொடுக்குற காசுக்கு மாரடி. விடுதலை சிறுத்தைகளை விட்டு எங்க தலைவரை விமர்சனம் பண்றதை தயவு செய்து விட்டுரு. அவருக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரக்கூடிய அந்த ரெண்டு நாளாக நான் பேப்பர்ல அண்ணாமலை, சீமான், அக்கா தமிழிசை, இன்னும் சில பேர்கள்லாம் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து தவறான செயல். ஏன் அவர் மேடைக்கு மேடை ஒரு தலைவரை வந்து விமர்சனம் செய்கிறானே, அதை கேட்க உங்களுக்குலாம் அருகதை இல்லையா? அதெல்லாம் கண்டிக்க மாட்டீங்களா? ஆ தம்பி இப்படிலாம் பேசக்கூடாது தம்பி. ஒரு தலைவர் ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு தலைவர் பல லட்ச கணக்கான தொண்டர்களை வச்சிருக்கிறாரு. ம் ஒரு சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறாரு. பொதுவான அரசியல் சாதியை கடந்து ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. எல்லா மக்களுடைய இணக்கமாக இருக்கிறாரு. அவரை நீ விமர்சனம் பண்ண எவனாச்சும் ஒரு வாழ் கண்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா? நான் பேசுனதுக்கு பேசினா தானே அன்னைக்கு நீங்க அவனை உசுப்பேத்தி விட்டுட்டு நீங்க அவ தூண்டி விட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. பேச்சை வந்து நாகரிகமா பேசி பண்ணிக்க, அவ்வளோதான். ஏர்போர்ட் மூர்த்தி, நீ கவனமா இருந்துக்க, கவனமா இருந்து கவனமா பேசு முதல்ல. அதுக்காண்டி ஒரே சமூகம்னா நீ என்ன வேணாலும் பேசுவியா? ஆ கொஞ்சமாவது சுய புத்தி வேணும். ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்லுவான். ஒரு தலைவர் எதுவும் இது பண்ண முடியுமா? இப்போ அண்ணன் போராடி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறந்தாங்களே, அதுக்கெல்லாம் நீ எத்தனை நீ எல்லாம் எத்தனை போராட்டம் நடத்திருக்க? எத்தனை போராட்டம் நடத்திருக்க? என்ன வலுவ நீ என்ன இது பண்ணியிருக்க? உன்னுடைய இயக்கம் சார்ந்து ஒரு கட்சி, ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராகவோ இல்லை காவல்துறைக்கு எதிராகவோ ஏதாச்சும் ஒரு ஒரு ஆணித்தனமான ஒரு செயலை என்னைக்காச்சும் செஞ்சிருக்கிறியா? நம்ம மக்களுக்காக செஞ்சிருக்கியா? நீ செய்கிறது பூராமே ஒன்றுக்கு ஒரு மயிருக்கும் பிரயோஜனம் இல்லாதது. அப்படிதான் நீ இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்க. சொந்த மக்களை கேவலமான ஒரு செயலில் ஒரு கொண்டு போய்கிட்டு இருக்க. சாதியை தூக்கி பிடிக்கணும், சாதியை தூக்கி பிடிக்கணும். இன்னும் எத்தனையோ கோயிலுக்குள்ள நம்ம போக முடியல, ஒரு உரிமை இல்லை, ஒரு டீ கடையில் உட்காந்து குடிக்கிறதுக்கு ஒரு சம உரிமை கிடைக்கல. அதை போய் அதை பற்றி பேசி அரசியல் பண்ணு. ஏன்னா கல்வி சும்மா போட்டுக்கிட்டு என்னமோ தலைவரவே விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நீ ஒரு வார்த்தை ஏதாச்சும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா நீ விமர்சனம் பண்ணிட்டு இருக்க. எங்க தலைவர் ஏதாச்சும் ஒரு இடத்துல உன்னை விமர்சனம் பண்ணியிருக்காரா? உன் பேரை சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரா? அப்ப அவருடைய காலுக்கு தூசிதான் நீ எல்லாம்.
நாய் எப்படி தெருவில் திருற நாய் போற வழியில ஒரு புதிதாக வந்தவன் எவனாச்சும் ஒருத்தனை பார்த்து குலைக்குதோ அதுதான் நீ. அதை கடந்து போய்கிட்டு நாங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ தேவையில்லாம விடுதலை சிறுத்தைகளை வந்து வம்புக்கு இழுக்கிற, தேவையில்லாம விமர்சனம் பண்ற. நாம அடக்கி ஒழுங்கா பேசி பழகிக்க. சும்மா மைக்கு கிடைச்சதுக்கெல்லாம் கத்திக்கிட்டு கிடந்தீங்கன்னு வச்சுக்கவே, இந்த அடிதான். ஆனால் கண்டனத்துக்குரியது. ஆனால் ஓமேலையும் தப்பு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் செய்ததும் தவறு. ஆனால் நாங்கள் எங்களால் பொறுத்துக்கிற முடியலையே, நீ பேசுகிற பேச்சு பொறுத்துக்கிற முடியலையே. அப்போ எப்படி உன்னைய திருத்துவது? எப்படி எப்படி திருத்துவது? அதற்காக நீ கத்தி எடுத்து குத்திருக்க. நீ நான் இயக்கத்துடைய தலைவனா இல்லை ரவுடியாடா நீ? ஆ ரவுடி ரவுடியா மிரட்டி பார்க்குறியா? யாரை மிரட்டுற? நீங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு வச்சுக்கிட்ட காலி கொடுக்குற காசுக்கு வாங்கி தின்னுக்கிட்டு தர்ற கேவலமான புத்தி நீ பேசிக்கிட்டு இருக்க. எங்கள் தலைவரை பற்றி, எங்களுடைய போராளி தலைவர் அவர் இல்லைன்னா இந்த சமூகம் நேரம் எப்படியோ அடிமையாக கிடந்திருக்கும். அப்படி அரசியல் படுத்தி எங்களை வந்து வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு அரசியல் படுத்திக்கிட்டு இருக்காரு. நீ செய்யற மாதிரியே நீ பே அவர் பேசினாருன்னா நீ தாங்க மாட்டேன். ஒரு கை அசைச்சு அசைச்சாருன்னா நீ எங்க இருப்பேனே தெரியாது, எப்போ எங்க இருப்பேனே தெரியாது. நீ பேசுறதெல்லாம் எல்லா கோடிக்கணக்கான சிறுத்தைகள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கு வக்காலத்து வேற வாங்க வந்துட்டாங்க, வேலை மயிர் இல்லாம. நியாயமா இப்போ நியாயத்தை பேசுங்க. யார் தப்பு செய்தாலும் தவறு தான், நியாயத்தை பேசணும். ஏன்டா அறிவேட்டவனே, ஏன்டா மேடையில் போய் இப்படி மக்களுக்கு கூடியிருக்கிற ஒரு மேடையில், ஒரு பிரச்சார மேடையில் இப்படி ஒரு தலைவரை விமர்சனம் பண்ணலாம்னு கேட்கணும். அவன் தான் மனுஷன். பேச விட்டுட்டு கை தட்டுறான். சில லாதாரி பையங்கள்லாம் கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க. அப்போ உன்னுடைய அரசியல்லாம் உங்களுடைய அரசியல்லாம் அப்படிதான்டா இருக்கும். பூரா சாதி புத்தி தான்டா, சாதியை பற்றி தான் அங்கே இது பண்ணுறாங்க. ஏன்னா நீங்களாம் வளர முடியாத காரணம் அதுதான். ஐயோ விடுதலை சிறுத்தைகள் வந்து சாதி ஒழிப்பை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களே, எல்லா சமூகத்தோடைய ஒற்றுமையாக போய்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் உனக்கெல்லாம் பகுத்தறிச்சல் வளர்ச்சியை உங்களால் தடுக்க முடியலை. அதனால உங்க என்னென்ன இடையூறு பண்ண முடியுமோ, கட்சி மீதையும் தலைவர் மீதையும் என்னென்ன ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணுமோ அதுக்கு நீ ஒரு ஆணிவேர், அவ்வளோதான். காசுக்காக மாரடிக்கிற ஒரு கூத்தாடி, கூத்தாடி கூட சொல்லக்கூடாது, அற்புறான ஒரு கேவலமான ஒரு ஆள் நீ வந்து, அவ்வளோதான் சுருக்கமாக போ போனான். நீ அடுத்த மேடைகள்லாம் இப்படிலாம் பேசுனேன்னா இதை கூட கேவலமாக நடக்கும். அரசியலை பற்றி மக்களுக்காக உண்மையான மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேசு, அதுக்கு கோரிக்கை வை, போராடு. அரசுக்கு எங்க எங்கள் தலைவரோட அவங்க ஆட்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தலைவர் போட்டது அந்த நிதி வந்து நம்ம மக்களுக்கு வந்து சேர்றதுக்கு ஆட்சி யாரோ செய்கிறாங்க. ஆ கோரிக்கை தான் வைக்க முடியும். எங்க எங்க தலைவர்கள் பேசாததா நீங்களாம் வந்து பேசுகிற போற சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் இந்த மக்களுக்காக எந்த எந்த இடத்துல எந்த மேடையில் வந்து நீ மக்களுக்காக பேசுகிற அதை சொல்லு முதல்ல. ஆ அதனால மரியாதையா பேசு, மரியாதையை நீ இது பண்ணிக்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல கேவலமா நடக்கணும். வெறும் செருப்பு மட்டும் வந்து பத்தாது, உன்னையெல்லாம் சாணியை அப்பி தான் அடிக்கணும். அப்பதான் நீ திருந்துவ. திருந்துறதும் திருந்தாதும் உன் கையில இருக்கு. நீ என்னதான் பகல் கனவு கண்டாலும் சில சாதி வெறிகளுக்கு நீ துணை போனாலும் யாரு நினைச்சாலும் நடக்காது. புரியுதா? அதனால உன் இயக்கத்தை எப்படி வழி நடத்தணுமோ, எப்படி ஒரு அரசியல் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, யார் வேணாலும் கூட்டு சேரு, என்ன வேணாலும் பண்ணிக்க, எங்களுக்கு தேவையில்லாதது. எங்கள் தலைவரும் எங்கள் கட்சியும் விமர்சனம் பண்ணுனேன்னா உனக்கு இதுதான நிலைமை. புரியுதா? நீ முடிஞ்சா நீ சொன்ன மாதிரி தொட்டு பாரு. நீ ஆம்பளையா இருந்தால், என் தலைவர் வந்து பன்னெண்டு மணிக்கு தனியாக தான் வர்றாரு, லுங்கியோட தான் வர்றாரு, மறைச்சு பார்க்கவான்னு சொல்ற இல்ல, சரியான ஆம்பளையா இருந்தா இதை செஞ்சு பாரு, அப்புறம் பாத்துக்கிறோம். ஆ மறைச்சு மட்டும் பாரு, மறைச்சு மட்டும் பாரு, அப்புறம் உன் ரவுடித்தனத்தை எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். பார்த்து கவனமாக இருந்துங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்களே, அந்த க அவரோட இருக்கக்கூடிய தொண்டர்கள் கொஞ்சமாச்சும் அவர் நாகரிகமா பேசுறாரா இல்லை? க அதாவது முன முதல்ல நினைச்சு பாருங்க. உன்னை மறைச்சா ஒரு அண்ணன் மறைச்சார்ல, ரெண்டு பேத்துக்கு சண்டை நடக்கும்போது ஒரு அண்ணன் மறைச்சார்ல, ஏன் அவர் வந்து அந்த உறுப்பினர்களை ஏன் வந்து எதிர் தரக்கூடிய ஏன் அடிக்க தோணலை? அப்ப நீ செய்யறது தவறு, நீ பேசுறது தவறுன்னு உன்னுடைய தொண்டர்களுக்கே தெரியுது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் சரியா புரிஞ்சுக்குங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல், அவரு அவருடைய கொள்கைகள், இந்த மக்களுக்காக என்னென்ன பேசுறாருன்னு நீங்க தொண்டர்கள் புரிஞ்சுக்குங்க. அவர் காசுக்காக மாரடிச்சு இந்த சமூகத்தை தவறான வழியில நடத்தி போயிட்டு இருக்கிறாரு. அதனால நீங்க கவனமா இருங்க. இது வந்து இந்த சமூகத்துக்கே ஆபத்தான ஒரு நிலையை கொண்டு போவார். கண்டிப்பா ஆபத்தான நிலைமையில தான் அவர் போறாரு. கேவலமான புத்தியில தான் அவர் வந்து இந்த இயக்கத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்களே, உங்களுடைய இந்த பேச்சு இதுகெல்லாம் நிறுத்தி கொள்ளுங்க. நிறுத்தலைன்னா நிறுத்தப்படுவாய். அனைவருக்கும் வணக்கம்.